மக்களுக்கும் கூட தெரியும் திமுக கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்க ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் எப்படி சார் லீக் ஆச்சு இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ல டேட்டா என்ட்ரி பண்ண உடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் ப்ரொடெக்டட் அவ்வளோ ஈஸியாக ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆரா சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமாக ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம் அதில் குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சிருந்த அயோக்கியானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி அஃபேர் எழுதியிருக்கீங்க அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார் காக்கி சட்டையை போட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனால் ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதியிருக்கு அல்ல கோர்ட்டில் நிற்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டாக ஒரு மொமெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவில் வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணு வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்கப்பண்ணையா நீங்கள் வெக்கப்படும் பொண்ணு ஊரு ஆப்பாலை என்ன அந்த பொண்ணு குடும்பத்தைய நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருந்தீங்களா கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களையா அது அமைச்சர் கேள்வி கேட்கிறா மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவர வெடிச்சு பண்ணையா வெக்கப்பண்ணையா நீங்களா மினிஸ்டர் வெக்கப்பட இந்த ஒரு கட்சி பொறுப்பு இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெங்காய பொறுப்புல இருக்கிற அதனால மரியாதையா பேச சொல்லி கொடுத்தாலும் மரியாதை கொடுத்த கூட்டம் பேசிருப்பேன் வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் நான் நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிடுறேன் வெக்கப்படணும் திமுக இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்புல அவன் இருந்தனால தான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளிய வந்து அந்த எஃப்ஐஆர் படிச்ச ரத்தம் கொதிக்க வேணும் ரத்தம் கொதிக்கிற என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் போல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க